இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உளுந்து முறுக்கு. கடையில் மாவு வாங்காமல் இது போல் வறுத்துட்டு நம்ம வீட்லேயே ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா கடையில் முறுக்கு மாவு வாங்க தேவையில்லை. ரேஷன் அரிசியை வச்சு நல்லா வெள்ளையாகவும் ரொம்ப ரொம்ப ருசியாகவும் செய்திடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு தேவையான அரிசியை நான் கழுவிட்டு வெயிலில் நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். அதிலேருந்து ரெண்டு படி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு முறுக்கு தேவையோ அந்த அளவுக்கு அரிசியை அளந்து எடுத்துக்கணும். இப்போது ரெண்டு படி அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துறேன். இப்போது இந்த சின்ன சுண்டால் ரெண்டு சுண்டளவுக்கு உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன். வெள்ளை உளுந்து படியில் தான் இல்லாமல் வீட்டில் இருக்கிற டம்ளரை வச்சு கூட நம்ம அரிசி உளுந்தெல்லாம் அளந்துக்கலாம். நாலு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துக்கணும். நான் இந்த சுண்டை வச்சுட்டு ரெண்டு சுண்டளவுக்கு உளுந்து எடுத்துக்கிறேன். இது அரை கிலோ. இது நல்லா வறுத்துட்டு இந்த அரிசி கூட சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு இதில் நம்ம எடுத்திருந்த உளுந்தை சேர்த்துக்கணும். இதை கைவிடாமல் நல்லா வறுத்துக்கோங்க. இது செவற அளவுக்கு வறுக்க தேவையில்லை. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லைட்டாக வாசனை வர வரைக்கும் இதை வறுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு முறுக்கு நல்லா வெள்ளையாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். நீங்கள் அதிக நேரம் வறுத்துட்டீங்க அப்படின்னா முறுக்கு கரிஞ்சு போயிடும். இது போல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போது லைட்டாக வறுப்பட்டு வாசனை வருது. இதை இந்த அரிசி கூடவே சேர்த்துக்கிறேன். இதை நல்லா ஆற விட்டு இதை மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறேன். இதுவே நீங்கள் கொஞ்சமாக செய்கிறீங்க அப்படின்னா மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு முறை ஜலிச்சுக்கோங்க. இது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நான் ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட போகிறேன். இப்போது மாவு அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். இதை ஜலிக்க கூட தேவையில்லை. இதிலிருந்து நான் பாதி மாவு எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இது பிசையறதுக்கு கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. தேவையான அளவு மாவு எடுத்துட்டேன். இதில் ரெண்டு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கருப்பு எள் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்க்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்து ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க.
இது கூட சேர்க்கறதுக்கு நான் ஐம்பது கிராம் பட்டர் எடுத்திருக்கேன். அதை ஒரு சின்ன பேனில் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஐம்பது எம்எல் எண்ணெய் எடுத்திருக்கேன். ரெண்டையும் சேர்த்து சூடு பண்ணிவிட்டு இந்த மாவு கூட சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும்போது நல்லா வாசனையாகவும் நல்லா சுவையாகவும் இருக்கும். உங்களுக்கு பட்டர் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் நெய்யை சூடு பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா சூடாகிடுச்சு. இந்த மாவு கூட சேர்த்துக்கிறேன். சூடாக இருக்கிறதுனால ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்து மாவை பிசைய ஆரம்பிச்சிடணும். அதுக்கு நமக்கு அதிகமாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. இது போல் ஒவ்வொரு கப்பாக ஊற்றிட்டு கலந்து விட்டு பாருங்கள். சப்பாத்தி மாவு போல் நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் இந்த மாவை தண்ணி ஊற்றி கலந்துக்கணும். நல்லா இதை பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாவை பிசைஞ்சு எடுக்க பத்து நிமிஷம் ஆகும். இப்போது மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. நம்ம பிசைஞ்சு எடுத்த மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். இது நல்லா பிழியறதுக்கு வருதான்னு ஒரு முறை பார்த்துக்கலாம். அதுக்கு நான் மூணு கண் உள்ள அச்சு எடுத்திருக்கேன். அதில் இது போல் கொஞ்சமாக மாவு சேர்த்துட்டு பிழிஞ்சு விட்டு பாருங்கள். பிழியறதுக்கு கொஞ்சம் அழுத்தமாக இருக்கிறது போல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டு சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். இப்போ பிழியறதுக்கு ரொம்ப நல்லாவே வருது. இப்போ முறுக்கு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு நான் இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். இது பண்ணுறதுக்கு அடிகனமான கடாயாக எடுத்துக்கோங்க. இதில் ஒரு லிட்டர் அளவுக்கு நான் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன். இது சேர்த்துக்கிறேன். கடாய்க்கு தகுந்தது போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா சூடு பண்ணிக்கணும். எண்ணெய் நல்லா சூடானது தான் நம்ம முறுக்கை சேர்க்கணும். இது போல் கண்ணுள்ள கரண்டி எடுத்துக்கோங்க. முறுக்கை இது போல் பிழிஞ்சிக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு பிளேட் எடுத்துகிட்டு அதில் கூட இது போல் பிழிஞ்சிக்கலாம். இப்போ சூடான எண்ணெயில் நம்ம முறுக்கை சேர்த்துடணும். நாலஞ்சுன்னு எண்ணெயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உடனே கலந்து விட வேண்டாம். இது வெந்து மேலே எலும்பி வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், முறுக்கெல்லாம் மேலே எலும்பி வந்திருக்கு. இதை மெல்லமாக இது போல் திருப்பி விட்டுக்கணும். ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் எல்லாத்தையுமே திருப்பி விட்டுக்கோங்க.
இப்போது ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்து வந்துருச்சு. எண்ணெயோட சத்தம் அடங்குனதும் இதை எல்லாத்தையும் வெளியில் எடுத்துடணும். எண்ணெயெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு இது எல்லாத்தையும் எடுத்துடலாம். மீதி இருக்கிற மாவுலேயும் இது போலவே முறுக்கு செய்துக்கலாம். இப்போது நம்மளோட சூப்பரான கிறிஸ்பியான முறுக்கெல்லாம் தயாராகிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ரேஷன் அரிசியில் செய்கிறோமே முறுக்கு எப்படி இருக்குமோன்னு நினைக்க வேண்டாம். நம்ம நல்லா கழுவி காய வச்சு எடுத்து செய்யும்போது ரொம்ப சூப்பராக வரும். இந்த தீபாவளிக்கு நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.